என்று பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பலவிதமான குற்றங்கள், பாலியல் ரீதியான குற்றங்களுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், நாம் நம்முடைய மகன்களுக்கு பெண்களுடைய மதிப்பை சொல்லிக் கொடுத்து வளர்க்கவில்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த முதல் மகன் காசிம். அதனால தான் அவங்களுக்கு இன்னொரு பேர் என்ன?
அபுல் காசிம்.
அபுல் காசிம். காசிம் அவர் சிசுவாக இருக்கின்ற போதே, சின்ன குழந்தையாக இருக்கின்ற போதே மரணித்து விட்டார். அதற்கு பின்பு உங்களுக்கு தெரியும், ஜைனப், ருக்கையா, உம்மு குல்தூம், ஃபாத்திமா என்கின்ற 4 பெண் மக்கள். இவர்கள் எல்லாருமே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிறந்த மக்கள். அதன் பின்பு அந்த இப்ராஹிம் கடைசியாக அந்த அவங்க பேர் என்ன, மரித்துல் கிப்தியா அவர்களுடைய மகனாக பிறந்த இப்ராஹிம் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஓடி ஆடி விளையாடக்கூடிய வயசு வர டாட்லராக இருக்கிறவர்களும் இருந்தார்.
மரியத்துல் கிப்தியா,
அப்புறம் மரணித்து விட்டார். ஆக இங்கே நாம் பார்க்க வேண்டியது என்னவென்று சொன்னால், ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய கணவர் அல் ஆஸ் பத்ர் களத்திலே கைதியாக பிடிக்கப்படுகிறார். அவர் எதிர் அணியிலே இருக்கிறார். முஸ்லிம்களுக்கு எதிராக போரிடுவதற்காக வந்திருக்கிறார். அவர் கைதியாக பிடிக்கப்படுகிறார். கைதியாக பிடிக்கப்பட்டவர்களை என்ன செய்தார்கள் அப்பா? பிணைத்தொகை வாங்கி கொண்டு விடுவித்தார்கள் இல்லையா? காம்பன்சேஷன் வாங்கிட்டு விடுவித்தார்கள். எல்லாருமே சொந்தக்காரங்க தானே. இந்த அணியில் இருந்தவங்களுக்கு எல்லாருமே அவங்க சொந்தக்காரங்க. இங்கே முஹாஜிர்களாக இருந்தாங்க இல்லையா? மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து போனவர்களுக்கு பேர் என்ன? முஹாஜிர்கள். முஹாஜிர்களுடைய சொந்தக்காரங்க தானே வந்தாங்க பதிலில். எல்லாமே சொந்தக்காரங்க தானே. ஒருத்தருக்கு சகோதரராக இருப்பார், ஒருத்தருக்கு நெஃப்யூவாக இருப்பார், கசினாக இருப்பார், நீஸாக இருப்பார். இந்த மாதிரி தான் எல்லாமே சொந்தக்காரங்க தானே. அதனால தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தவிர மற்றவர்கள் எல்லாம் கைதிகளாக பிடித்து வைத்துக் கொள்வோம் என்று சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும்தான் அவர்களை கொன்றுவிட வேண்டும், நம்மை கொல்வதற்காக வந்தவர்களை நாம் கொன்றுதான் ஆக வேண்டும் என்று சொன்னார்கள். அதுக்கு அல்லாஹ் தஆலா அங்கீகாரமும் பின்னால் சொல்லாமல் வச்சுக்கோங்க. இதை பிணையாக வைத்து பிணைத்தொகை வாங்கி கொண்டு விடுவித்தார்கள். ஒரு பிணைத்தொகை வாங்குகின்ற போது ஆஸ் பின் ராபியாவுக்கு பிணைத்தொகை வருகிறது. என்ன வருகிறது? ஜைனபுடைய நகைகள் வருகிறது.
அதில் ஒரு நகை, ஒரு நெக்லஸ் வந்து கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய நெக்லஸ். அருமை மனைவி, தனக்கு பிள்ளைகளை பெற்றுக் கொடுத்த கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, இவர்களுக்கு 25 வயசு, அவங்களுக்கு 40 வயசு, 15 வயசு மூத்தவங்க. அவங்க மூலமாக பெற்றுக்கொண்ட அந்த மக்கள், அவர்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா உயிரோடு இருந்தவரை வேறொரு பெண்ணை மணந்து கொள்ளவில்லை, வேறொரு பெண்ணை மணந்து கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அன்பு, அப்படிப்பட்ட ஒரு பாசம், அப்படிப்பட்ட ஒரு காதல். வயது முதிர்ந்தவர், அவர்களுடைய ஒரு நெக்லஸ் இருக்குது. அதை பார்த்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெகிழ்ந்து போகிறார்கள். கண்ணீர் வருகிறது, கண்ணீர் முட்டிக்கொண்டு வருகின்றது. என்னுடைய அருமை மனைவியினுடைய நகை அல்லவா அது? சஹாபாக்கள், இவர் தலைவர் தான், இவர் தான் போர்ப்படை தளபதி, இவர் தான் ஜனாதிபதி, இவர் தான் சமூக தலைவர், இவர் தான் அமைப்பினுடைய தலைவர். இவர் சொன்னால் யாரும் மறுப்பு சொல்ல போறதில்லை. என்ன பண்ணாங்க? அவங்க இஷ்டத்துக்கு உடலை கன்சல்டேஷன் பண்ணாங்க. சஹாபாக்களை, தோழர்களை, இந்த நகையை நாம் திருப்பி கொடுத்து விடலாம், நகை இல்லாமல் அவரை விடுவிக்கலாம். இது எதனால் இந்த நிகழ்ச்சி வருது? தன்னுடைய மகள் மீது கொண்டிருந்த அன்பால், தன்னுடைய மனைவியின் மீது கொண்டிருந்த அன்பால் நிகழ்ச்சி, இந்த இரக்கம், இந்த கருணை பிறக்கிறது என்று சொன்னால் அந்த அன்புதான் அங்கே மிகுந்து நிற்கிறது. விடுதலை செஞ்சிடலாம். அதுக்கு ஒரே ஒரு உறுதிமொழி கேட்கிறாங்க. என்ன உறுதிமொழி? நீ போய் ஜெயினபை அனுப்பிச்சு வச்சிடணும். இவர் இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கல, ஆனால் இவருக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலை வந்துவிட்டது. கைதிகளாக வைத்திருந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் என்ன இன்ஃபர்மேஷன் கொண்டு போறாங்க மக்காவுக்கு திரும்பி போகும்போது? இஸ்லாத்தை பற்றிய நல்ல செய்தியை கொண்டு போகிறார்கள். அது மிக நல்ல மார்க்கம், அதுதான் சத்திய மார்க்கம், அதுதான் சரியான மார்க்கம் என்கிற செய்தியை கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அவங்க பார்க்குறாங்க. எல்லாத்தையும் மதினாவில் நடைமுறைகள் எல்லாம் பார்க்கிறார்கள். இவர் வந்து உயிருக்கு பயந்துக்கிட்டு தான் அவர் இஸ்லாத்துக்கு போயிட்டாருன்னு சொல்லிடுவாங்கிறதுக்காக வேண்டி இங்கே வந்து ஷஹாதத் சொல்லலை. ஒரே ஒரு உறுதிமொழியை கேட்கிறார்கள். அந்த உறுதிமொழி, நீ ஊருக்கு போயிட்டு ஜெயினபை அங்கே மதினாவுக்கு எங்கிட்ட அனுப்பிச்சி வச்சிடணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த உறுதிமொழியை நிறைவேற்றுகிறார். பின்னால் ஒரு காலத்தில் நினைவு கூறுகிறார்கள். எந்த சந்தர்ப்பத்தில் அதை நினைவு கூறுகிறார்கள் என்று சொன்னால், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவருடைய கணவர் அலி பின் அபி தாலிப், அபு தாலிபுடைய மகனார் யாரு? ரசூலுல்லாஹியுடைய சகோதரர், ரசூலுல்லாஹியுடைய பாப்பாவுடைய தகப்பனாருடைய சகோதரர் மகன். அப்ப என்ன முறை வேணும்? சின்ன பாப்பா இல்லை பெரிய பாப்பாவோ ஏதோ ஒன்று.
கசின், இங்கிலீஷில் சொன்னால் கசின், தமிழில் சொன்னால்
சின்ன பெரிய
தம்பி. தன்னுடைய தம்பி, தன்னுடைய தம்பி. அதுக்கு பின்னால் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் மருமகன் ஆகிறார். அதுக்கு முன்னால் என்ன முறை?
தம்பி.
தம்பி. முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சிறுவர் அவர்தான். ஏனென்று சொன்னால் அபு தாலிப் மிக நலிந்து போய்விட்டார், ஏழையாகிவிட்டார், வயோதிகம் வந்துவிட்டது. அவரால் ஷாமுக்கு சென்று சிரியா பிரதேசத்திற்கு சென்று வியாபாரம் செய்ய முடியவில்லை. அவரால் பிள்ளைகள் எல்லாம் வளர்க்குறதுக்கு திராணி இல்லை. அதனால் ஆளுக்கு ஒரு பிள்ளையை எடுத்து வச்சு வளர்த்தாங்க. அந்த மாதிரி வளர்த்ததில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தம்பியான அலியை தன்னுடைய வீட்டிலே வைத்து வளர்த்தார்கள். அந்த அலிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா? அலிக்கு என்ன ஆச்சுன்னு சொன்னால், பாத்திமா பலதார மணம் என்பது அன்றைக்கு இருந்தது தான். பல பெண்களை ஒரே சமயத்தில் மணந்து கொண்டிருந்தார்கள் அரபுகள். இங்கே மாத்திரம் என்ன, ராமருடைய அப்பா பேர் என்ன?
தசரதர்.
தசரதர். தசரதருக்கு எத்தனை மனைவிகள்?
60,000.
60,000.
கணக்கில்லாத மனைவிகள். உலகம் பூரா அப்படிதான் இருந்துச்சு. கிங் ரிச்சர்டுக்கு எத்தனை மனைவி, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய அந்தப்புறங்களிலே பல நூற்றுக்கணக்கான பெண்கள் இருந்தார்கள். அப்படித்தான் இருந்துச்சு, உலகம் பூரா அப்படித்தான் இருந்துச்சு. இஸ்லாம் என்ன பண்ணுச்சு? ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுச்சு, வரையறை கொண்டு வந்தது. 4க்கு மேல் முடிக்காதீர்கள், அதுவும் நிபந்தனையோடு, நிபந்தனையோடு கொண்டு வந்தது. நீங்கள் சமமாக எல்லாரையும் நடத்த முடியும் என்று சொன்னால், ஒரு சேலை வாங்கினா என்ன பண்ணணும்? 4 பேருக்கும் சேலை வாங்கணும். ஒரு செயின் வாங்கினா 4 பேருக்கும் செயின் வாங்கி கொடுக்கணும். புரியுதா? இது லேசான காரியமா? இது முடியுமா? சாதாரண மனிதனுக்கு முடியுமா? ஆக இப்படி இருக்கின்ற ஒரு காலகட்டம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு மணம் முடிப்பதற்காக ஒரு சிறிய முயற்சியை செய்கிறார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கின்ற போதே இன்னொரு மணம் முடிப்பதற்காக முயற்சி செய்கிறார்கள். அப்போ என்ன அது, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அது பிடிக்கவில்லை. வார் என்று சொல்வார்கள். வார் ஹசத் கிடையாது. வார் என்று சொன்னால் பொசசிவ்னஸ். தன் புருஷன் தனக்கு மட்டும்தான் என்று தமிழில் சொல்லுவாங்க இல்லையா, தனக்கு மட்டும்தான் என்கின்ற அந்த உணர்வு, அந்த உணர்வு பொறாமை இல்லை. அந்த உணர்விலே அவர்களுக்கு மனம் வேதனைப்படுகிறது. என்ன இவர் நான் இருக்கும்போதே இன்னொரு மனைவியை கல்யாணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, அதுவும் யாருடைய மகள் யாருக்காவது தெரியுமா?
அபூஜஹலுடைய மகள், இக்ரிமாவுடைய சகோதரி. இக்ரிமா மிகப்பெரிய முஃபஸிரின்களில் ஒருத்தர், குரானுக்கு விளக்க உரை எழுதினவர்ல விளக்கம் சொன்னவர்ல ஒருத்தர், இப்னு அப்பாஸுக்கு நிகராக. பின்னால் அவர் இஸ்லாத்துக்கு வந்துட்டார் மக்கா வெற்றிக்கு பிறகு, அபூஜஹலுடைய மகன். ஆக அந்த அபூஜஹலுடைய மகளை அவர்கள் திருமணம் செய்வதற்கு ஒரு சின்ன அரசல் புரசலாக பேச்சு இருக்கிறது, செய்ய போகிறார்கள் அப்படின்ட்டு. இது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிடிக்கவில்லை. வேதனைப்பட்டார். வேதனைப்பட்டு சென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் முறையிடுகிறார்கள். நான் உயிரோடு இருக்கும்போதே இவர்கள் அதுவும் அபூஜஹலுடைய மகளை மணம் முடிப்பதற்கு போகிறார்கள் என்று முறையிட்டவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் மீது கொண்டிருந்த கரிசனத்தாலும் தன் மகள் மீது கொண்டிருந்த பாசத்தாலும் எனது ஈரக்கொலை துண்டுன்னு சொன்னாங்க இல்லையா, இது எனது ஈரக்கொலை துண்டு என்று சொன்னாங்க. அப்போதான் சொல்றாங்க, ஃபாத்திமா வேதனைப்பட்டால் நானும் வேதனைப்படுவேன், ஃபாத்திமா வேதனைக்குள்ளாக்குவது என்னை வேதனைக்குள்ளாக்குவது போன்றது அப்படின்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட சொல்லிட்டு இதையும் சொல்றாங்க. ஜைனபுடைய கணவர் ஆஸ் வாக்குறுதி அளித்தார், அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினார். ஜைனபுடைய கணவர் ஆஸுக்கு ஆஃபர்லாம் வந்துச்சு. இந்த பொண்ணை டிவோர்ஸ் பண்ணிட்டு குறைஷி தலைவர்கள், பெரும் தலைவர்கள்லாம் வந்து சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அபூ லஹபுடைய மகன்கள் தலாக் பண்ணிட்டாங்க இல்லையா, அபூ லஹபுடைய மகன்கள் மணம் முடித்திருந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் மகள்களை, அவங்கெல்லாம் தலாக் பண்ணிட்டாங்க. ஜைனபுடைய கணவர்கிட்டையும் அதே மாதிரி சொல்றாங்க, ப்ரெஷரைஸ் பண்றாங்க, ப்ரெஷர் கொடுக்குறாங்க, தலாக் பண்ணிடுங்க, நாங்கள் வேற மிக அழகான மிக பணக்கார பெண்ணை, மிக அழகிய பெண்ணை நாங்கள் உங்களுக்கு மணம் முடித்து தருகிறோம்னு சொல்றாங்க. இல்லை இல்லை, எனக்கு ஜைனப் ரொம்ப பிடிக்கும், நான் அவரை மாத்திரம்தான் மணந்திருப்பேன் என்று அவர் உறுதியாக இருக்கிறார். அப்போ அந்த ஆஸ் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றினார், திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. அவர் சொல்லிட்டு போன மாதிரி விடுதலை வாங்கிட்டு போனார் இல்லையா, பத்ர் களத்திலிருந்து பிரிசனர் ஆஃப் போர்க்கைதியாக இருந்துட்டு போனார் இல்லையா, போகும்போது வாக்குறுதி கொடுத்தாரா இல்லையா, அந்த வாக்குறுதி நிறைவேற்றினார். அதனால தான் அந்த செய்தியை தெரியுது நமக்கு அந்த ஹதீஸ் மூலமாக தான். எல்லாமே ஹதீஸில் இருக்குது, தேடி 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 படிக்கணும், எல்லாம் முழுசாக படிக்கணும். ஹதீஸை புகாரி, முஸ்லீம், அபூ தாவூத் எல்லாத்தையும் முழுசாக படிக்கணும். அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இதெல்லாம் வரலாறாக தொகுக்கப்படவில்லை, வரலாற்று புத்தகங்களில் இதெல்லாம் பார்க்க முடியாது, வரலாற்று புத்தகங்களிலே இவற்றையெல்லாம் பார்க்க முடியாது.
ஆக அந்த வகையில் சொல்லுகிறார்கள், இவ்வாறு அவர்கள் தன்னுடைய பெண்கள் மீது, பெண் மக்கள் மீது மிக கரிசனமுடையவர்களாக இருந்தார். பெண்களை எப்படி தாங்கியிருக்கிறாங்க அந்த குடும்பத்தில், அவங்க குடும்பத்தில் குடும்ப பெண்களை எல்லாம், குடும்ப பெண்களை மாத்திரமல்ல எல்லா பெண்களையும் உங்களுக்கெல்லாம் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய விஷயங்கள். குப்பையை போட்டுட்டு இருந்த பெண்மணியோடு எப்படி நடந்து கொண்டார்கள். ஒரு மூதாட்டி ஊரை விட்டு வெளியேறி கொண்டிருந்தார், தன்னுடைய லக்கேஜ் எல்லாம் தூக்கிக்கிட்டு இந்த முகமது இங்கே வந்து குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எப்படி அவருடைய பொதியை அவர்கள் சுமந்தார்கள், எல்லை வரை அவர் போக வேண்டிய எல்லை வரை சென்று கொடுத்து விட்டு வந்தார்கள், அதெல்லாம் தெரியும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் உதவி இருக்கிறார்கள், தன்னுடைய மனைவி சஃபியாவிற்கும் உதவி இருக்கிறார்கள். பதியப்பட்டிருக்கிறது. ரெண்டையுமே சொன்னது அனஸ் பின் மாலிக் தான். அனஸ் பின் மாலிக் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சிறு வயதிலே வளர்ந்தவர்கள். மதீனாவுக்கு வந்ததுக்கு பிறகு, மதீனாவுக்கு வந்த பிறகு அனஸ் பின் மாலிக் அவங்களுடைய தாயார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஹவுஸ் ஹோல்டில் வீட்டில் கொண்டாந்து விட்டு போயிடுறாங்க. நீ அங்கே போய் இருந்து அவங்களுக்கு பணிவிடை செய்து அவர்களிடத்திலே பயிற்சி பெற்று வா என்று விட்டு விட்டு சென்று விடுகிறார்கள். ஆனால் அவர் தான் இதெல்லாம் சொல்கிறார். பெண்கள் வாகனத்தின் மேலே ஏறணும்னு சொன்னால் குதிரை ஒட்டகம் தானே உயரமாக இருக்குமா இல்லையா, எப்படி ஏறுறது? இன்னும் சொல்லப்போனால் சஃபியாவுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவருடைய ஆடை விலகிவிடும் என்பதற்காக தன்னுடைய மேலங்கியை கழட்டி அவர்களை போர்த்தி அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்க, முட்டி போட்டு ஒரு காலில் முட்டி போட்டு ஒரு கால் நட்டு வச்சு அது தன்னுடைய முழங்கால் மீது அவருடைய பாதத்தை வைத்து மேலே ஏறுவதற்கு உதவி செய்திருக்கிறார்கள். இப்படி நடத்தினார்கள். பெண்களை இப்படித்தான் நடத்தணும்னு சொல்லிட்டு நம்முடைய மகன்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இப்படி சொல்லிக் கொடுத்து வளர்த்தோம்னு சொன்னால் இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையும். பெண்களுடைய மதிப்பையும் மரியாதையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். ஆக இப்படி அவர்கள் குடும்பத்தில் எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்களுக்கெல்லாம் தெரியும். வீட்டில் வந்து கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்து நியூஸ் பேப்பர் வாசிக்கிறதோ, இல்லை இப்போ அதான் நியூஸ் பேப்பர்லாம் கிடையாது, ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கிறதோ, இல்லை டிவி பார்த்துட்டு இருக்கிறதோ அதெல்லாம் கிடையாது. என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய மனைவிமார்களோடு அவர்கள் எல்லா வேலைகளிலும் பங்கெடுத்துக் கொள்வார்கள். எல்லா வேலைகளிலும் பங்கெடுத்துக் கொள்வார்கள். தன்னுடைய ஆடைகள் கிழிந்து போயிருந்தால் அதை தைத்துக் கொள்வார்கள். இப்படி ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்கில் எல்லாம் அவங்க பங்கெடுத்துக் கொள்வார்கள். அதை நம்முடைய கலாச்சாரத்தில் நம்ம எல்லாருமே இப்படி தான் இருக்கிறோம். நம்ம வந்து அந்த மாதிரி ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்கில் எல்லாம் நம்ம கலந்துக்கிறது இல்லை. ஆக இப்படித்தான் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை என்பது இருந்தது. குடும்பத் தலைவராக இப்படித்தான் இருந்தார்கள். கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாங்க, கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாங்க, ஸ்ட்ரிக்டாக இருக்க வேண்டிய நேரத்தில் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ஸ்ட்ரிக்டாக இருக்க வேண்டிய நேரத்தில் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பற்றி சொன்னாங்க இல்லையா, என்னுடைய மகள் ஃபாத்திமாவை இந்த தவறை செய்திருந்தாலும் அந்த குற்றத்திற்கான தண்டனையை நிறைவேற்றியே தீருவேன் என்று சொன்னார்கள். அதிலிருந்து அவங்களுடைய தன்மை தெரியும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா போய் கேட்குறாங்க, போரிலே பிடிக்கப்பட்ட கைதிகளிலே ஒரு கைதியை எனக்கு பணி செய்வதற்காக தாருங்கள் என்று கேட்கின்ற போது என்ன செய்தார்கள்? தன்னுடைய அந்தஸ்தை, தன்னுடைய பதவியை அவர்கள் துஷ்பிரயோகம் செய்யவில்லை. என்ன செஞ்சாங்க, என்ன சொன்னாங்க? நீ படுக்க போகும்போது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்ன்ற திக்ருகளை எல்லாம் சொல்லி ஊதி உடம்புல எல்லாம் தேய்ச்சிக்கிட்டு படு, உன்னுடைய உடம்பு வலியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவுதான் செல்லமாக வளர்த்த குழந்தையாக இருந்தாலும், எவ்வளவுதான் அவர்கள் பாசத்தோடும் நேசத்தோடும் இருந்த குழந்தையாக இருந்தாலும், அந்த மாதிரி சந்தர்ப்பங்களிலே அவர்கள் அந்த நீதிக்கு புறம்பாக எதனையும் சமரசம் செய்து கொண்டதில்லை என்பதை பார்க்கிறோம்.